Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். Coimbatore டு சத்தி ரோட்டில் Annur இல் Allapalayamங்கிற ஊரில் ப்ரெஸ்டீஜ் பார்க்குங்கிற பேரில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட் அமைச்சு அதில் பிளாட்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தம் இருபத்தஞ்சு ஏக்கரில் இந்த ப்ராஜெக்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. மினிமம் ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்து மேக்ஸிமம் ஆறு சென்ட் வரைக்கும் சைட்ஸ் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அதிகமாக வேணும்னா ரெண்டு சைட்ஸை கூட ஒட்டுக்காக புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் சைட்ஸான east facing and north facing சைட்ஸும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் போக விரும்புகிற கஸ்டமருக்கு எலிஜிபிள் இருந்தால் அப் டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. சைட்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை சைட் புக் பண்ணி நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக வீடு கட்டித்தர சொன்னாலும் நல்ல குவாலிட்டியாகவும் அதே சமயம் ரீசனபிள் ப்ரைஸில் இவங்களே வீடும் கட்டித்தராங்க. ப்ராஜெக்டில் Common Borewell இருக்கிறதுனால Overhead Water Tank மூலிமா ஒவ்வொரு சைட்டுக்கு வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதனால் நாம் இண்டிவிஜுவலாக நம்ம போர் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன Amenities கொடுத்துருக்காங்கன்னா Gated community, grand entrance arch, twenty four by seven security, thirty feet and twenty three feet wide tar road, compound wall, E B connection, solar street light, overhead water tank, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக Water Connection, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் செடி மரங்கள் நட்டிருக்காங்க, Children play area, walking track, park இந்த மாதிரி நிறைய Amenities கொடுத்துருக்காங்க. Annur ல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால பக்கத்தில் schools, colleges, hospital, super market, bus stop, A T M, bank இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மொத்தம் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. மெயினில் இது ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ், பேக் சைடில் இது செகண்ட் என்ட்ரன்ஸ். இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற இடமா இந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி புக் பண்ண கிளைண்ட் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காமான லொக்கேஷனில் நிறைய Amenities உள்ள ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே பக்கத்தில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஒரு ஏரியாவில் வீடு கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் Coimbatore இல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கம்மி விலையில் லேண்ட் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் சூட் ஆகும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கம்மிங் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறாங்க. ஆஃபர் ப்ரைஸாக ஒம்போதரை லட்சம் மதிப்புள்ள ரெண்டே முக்கால் சென்ட்டை ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒம்பது லட்சத்துக்கு தர்றாங்க. அப்போது ஒரு சென்ட்டோட விலை வந்து மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். சைட்டை வேண்டாம், நமக்கு வீடு கட்டி கொடுக்க சொன்னால் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டில் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே House இருபத்தொம்போது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இவங்க கட்டி தர்றாங்க. இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேஅவுட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். சைட் விசிட் அண்ட் புக்கிங்க்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.